தஞ்சாவூர் மாவட்டம் கஞ்சனூரில் அமைந்துள்ள கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வரர் கோவில் திருமண தடை நீக்கும் சுக்கிர பரிகார தலமாக விளங்குகிறது. வாருங்கள், இது பற்றி இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். நவக்கிரகங்களின் அடிப்படையில்தான் உலக உயிரினங்கள் இயங்குகின்றன. நவக்கிரகங்களில் யோகக்காரன் என அழைக்கப்படும் சுக்கிரன் ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் அவர் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் பெற்று அனுபவித்து வாழ்வார். செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் ஆடம்பரமாக சொகுசாக வாழ்வதற்கு சுக்கிர பகவானின் ஆசி தேவை. இந்த ஆசையை வழங்கும் தலமாக கஞ்சனூர் கற்பாம்பிகை சமேத அக்னீஸ்வரர் கோவில் விளங்குகிறது. உலக இன்பங்களுக்கும் வசதியான வாழ்க்கைக்கும் அடிப்படையை அமைத்துக் கொடுப்பது சுக்கிரன்தான். நவக்கிரகங்களுள் குருவுக்கு அடுத்தபடியாக சுக்கிரனின் பலம் இருந்தால் சிறப்பான இல்வாழ்க்கை, வாகன வசதி, நல்ல உடல் அமைப்பு, உயர்கல்வி, அழகு, வியாபார செழிப்பு போன்றவற்றுக்கு இந்த அக்னீஸ்வரர் அருள் பாலித்து வருகிறார். இந்த கோவிலில் அக்னீஸ்வரரை மகாவிஷ்ணு, பிரம்மா, சந்திரன், கம்சபாண்டியன் ஆகியோர் வணங்கி பேறு பெற்றுள்ளனர் என தல வரலாறு கூறுகிறது. சுக்கிரன் அளித்த சாபத்தில் இருந்து தேவர்களுக்கு நிவாரணம் வழங்கிய தலம் இது என்பதால் சுக்கிரனால் ஏற்படும் தோஷ நிவர்த்திக்குரிய தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. இந்த கோவிலில் சுக்கிரனுக்கு என தனி சந்நிதி எதுவும் கிடையாது. சிவபெருமானே சுக்கிரனின் வடிவில் அருள் பாலித்து வருகிறார். இந்த ஈசனை வழிபட்டால் திருமண தடை உடனே நீங்கி இனிய இல்லறம் அமைகிறது. இதேபோல் தேவர்களும் இங்கு வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றனர். பாண்டுரோகம் என்ற நோயால் பாதிக்கப்பட்ட அக்னி பகவான் கஞ்சனூரில் அருள் புரியும் சிவபெருமானை வழிபட்டு நோய் நீங்க பெற்றார். அக்னி பகவான் வழிபட்டு நோய் நீங்கியதால் இத்தல இறைவன் அக்னீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த திருத்தல விருட்சமாக போற்றப்படும் பலா மற்றும் புரசு ஆகியவற்றை தினமும் பதினாறு முறை என ஒரு மண்டல காலத்துக்கு சுற்றி வந்து வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. உடல் பிணி, சோகை நோய், சித்த பிரமை நீங்கவும் செல்வம் செழிக்கவும் அக்னீஸ்வரரை இறையன்பர்கள் வழிபட்டு வருகின்றனர். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோவிலில் சுக்கிர பகவானை வழிபடுவதால் சுக்கிர தோஷங்கள் நீங்கும், சுபமான வாழ்க்கை அமையும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, குழந்தை பேறு கிடைக்கும். மேலும் செல்வம் பெருகி மன அமைதி உண்டாகும். மன நிறைவோடு வாழ்வதில் சுக்கிர பகவான் முக்கிய பங்கு வகிக்கிறார். சுக்கிரனுக்கு வெண்பட்டாடை சாற்றி வெள்ளை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபமேற்றி வழிபட்டு சுக்கிரதோஷத்தில் இருந்து விடுபடலாம். வைணவர்கள் சுக்கிரதோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபமேற்றி வழிபடலாம். வசதி வாய்ப்பு இருப்பவர்கள் பெருமாளுக்கு அனைத்து விதமான வஸ்திரங்கள், நெய்வேத்தியங்கள் கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்துக்கு முன் விளக்கேற்றியும் வழிபடலாம்.
வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் சுக்கிர பகவானை வழிபட்டால் அபரிமிதமான நற்பலன்களை பெறலாம். மற்ற நாள்களில் சுக்கிரஹோரையில் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நற்பலன்கள் ஏற்படும் என்கின்றன ஜோதிட நூல்கள். சுக்கிர பகவானுக்குரிய ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனூர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயாத் என்கிற காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தால் வாழ்க்கை வளமாகும்.